உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவர் நல்ல மனநிலையில் இன்றைய தினம் காணப்படுவார். எனவே இல்வாழ்க்கை ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தினால் எதிர்காலம் சூப்பராக அமையும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். தமிழ் மாத பிறப்பான இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவை நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. இதனால டபுள் பெனிஃபிட்டுங்க, உங்களுக்கும் பெனிஃபிட் எங்களுக்கும் பெனிஃபிட். இந்த தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முதல் நீங்கள் வீட்டு வாசலில் அதிகாலையிலேயே விளக்கேற்றி வைக்கலாம். கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் விளக்கேற்றி வைப்பது நல்ல பலன்களை தருங்க. மேலும் மலைக்கு சபரிமலைக்கு மாலை போடும் பழக்கம் உடையவர்கள் இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. மாலை போடுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவானும், ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது விருப்பம் என்னவோ அதை அனைத்துமே இன்னைக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது வீட்டை இடம் மாற்றணும், உங்கள் அலுவலகத்தை வந்து இடம் மாற்றணும் அப்படின்ற மாதிரியான இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உங்களது எக்ஸ்பெக்டேஷன்ஸை, உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நல்லபடியாக நக நடக்குங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோ இடையில சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறுங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அந்த மாதிரி சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குது. உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் காணக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஆடம்பரமான சில பொருட்களை வாங்கி சேர்ப்பதில் நீங்கள் அதிக ஆர்வம் கண்டு காணப்படுவீங்க. விலையுயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை வாங்குவதற்கு இன்றைய தினம் முயற்சி பண்ணுவீங்க.
மேலும் இன்றைய தினம் இறை வழிபாடுகள் மூலமாக நீங்கள் போதுமான தெய்வீக அறிவை பெறுவதற்கான இறை வழிபாட்டு தலங்களுக்கு செல்லக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ஸில் நீங்கள் கலந்துக்கிட்டு நிறைய பணம் இன்னைக்கு செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஆனாலும் இன்றைய தினம் அதற்கேற்ப உங்களுக்கு நிதி நிலைமையும் பக்கபலமாக நல்ல வலுவாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது படிப்புக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் என்பதால் உங்களது உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு மேற்படிப்பு படித்து உங்களது கல்வித்திறனை கண்டிப்பாக உயர்த்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மாணவர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டு. உங்களது உயர்கல்விக்கான நல்ல உதவிகளும் நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இதை பயன்படுத்தி கொண்டால் உங்களது எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல சூழ்நிலைகள் படிப்பு சம்பந்தமாக இருக்கிறதுனால இதை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களது எதிர்காலம் ரொம்ப ரொம்ப பிரைட்டாக ஃபியூச்சராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மாணவர்களை. இதை நீங்கள் இப்பொழுது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களுக்கு கவலை தரக்கூடிய வகையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகலாம். இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தடைகளற்ற உங்களது காதல் உணர்வை நீங்கள் பெற முடியும். எல்லைகள் இல்லாத காதல் என்பதை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. காதல் உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் நல்ல வகையில் உங்களுடன் நடந்து கொண்டு உங்களது உயிரினில் கலந்த உணர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய கா நல்ல ஒரு ரொமான்ஸான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. வியாபாரம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கணிசமான நல்ல லாபத்தை இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் முகத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை விமர்சிக்க கூடாதுங்க. எந்த சூழ்நிலையும் மற்றவங்களை கேலி கிண்டல் செய்து விமர்சிக்க வேண்டாம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு கண்டிப்பாக சில தொல்லைகளை தலைவலிகளை ஏற்படுத்தி தராமல் இருக்க உதவி செய்யும். எனவே மறந்தும் கூட மற்றவர்களை கேலி கிண்டல் செய்து இழிவாக பேசி ஏளனமாக நடந்து கொள்ள வேண்டாம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. அதிலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு நீங்க பொறுப்பு சொல்றதை தவிர்த்துறது நல்லது நண்பர்களே. உங்ககிட்ட யாராவது வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டால் மட்டும் உங்களுக்கான கருத்துக்களை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்களா வாலண்டியரா போயிட்டு மற்றவங்களுக்கு இப்படி நடந்துக்கோ இப்படி பண்ணிக்கோ அப்படின்னு நீங்க பொறுப்பு சொன்னீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தான் வந்து மன சங்கடம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்வதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே வந்து நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையுங்க நண்பர்களே. ஏற்கனவே நமது கடகராசி நண்பர்களே எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஒயிட் மட் ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இரண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். வெள்ளை மற்றும் சில்வர் நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்திருந்த அந்த ஆர்வமில்லாத சூழ்நிலைகள், கல்வியில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மைகளெல்லாம் நீங்கி மாணவர்களுக்கு புது படிப்பில் புதிய ஆர்வமும் தேவையான உதவிகளும் ஆலோசனைகளும் கிடைக்கக்கூடிய பொன்னான காலகட்டம் இது. மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் திடீர்னு வந்து உங்கள் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அவர்கள் வருகை தருவதனால இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் ஆனந்த மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் முன்னேற்றங்கள் நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் உங்களுக்கும் கல்வியில நல்ல ஆர்வம் இருக்குங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருந்த டல்னஸான சூழ்நிலைகள் மாறி கல்வியில இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எல்லா விதமான நல்ல நன்மைகளும் கல்வி சம்பந்தமாக இருக்கிறதுனால கல்வி ரொம்ப முக்கியம். அதை நீங்க இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே மாணவர்களை இதை மிஸ் பண்ணிவிட வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி, அமைதி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சிலருக்கு உத்தியோகம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். அப்படி பயணங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக நன்மைகள் தான் இருக்கு என்பதை மறந்துடாதீங்க. சிலருக்கு புதிதாக விலை உயர்ந்த சில ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. லைக் பட்டன் அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள், மதிப்புமிக்க கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் பதிவிட்டு உதவி செய்யுங்கள். நம்ம சேனலோட எப்போதும் இணைந்தீர்கள். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.